ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் பீட்ரூட் வச்சு தாங்க ஒரு சு கலரும் சுவையும் மாறாமல் நம்ம ஒரு பொரியல் வந்து செய்ய போகிறோங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு இது போல் நல்லா கலராக இருக்கிற பீட்ரூட் மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கணுங்க. சிகப்பு கலரில் இருக்கிறது வாங்கினீங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வேறு மாதிரி வருங்க. நல்ல பீட்ரூட்டாக பார்த்து இது போல் நல்லா கலராக இருந்தாலே பீட்ரூட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது போல் துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க நான் பீட்ரூட்டை. பாருங்கள், இது போல் நல்லா பொடுசாக பொடுசான துருவியில் வந்து துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. பீட்ரூட் அதே போல் தண்ணி போல் இருக்கிறத பீட்ரூட்டும் வாங்கக்கூடாதுங்க. நல்லா கெட்டியாக இருக்கிற பீட்ரூட் வாங்கணுங்க. இல்லைன்னா நம்ம வந்து பொரியல் பண்ணுறப்ப வந்து வெறும் தண்ணியாக ஆயிருங்க. அது கொல கொலன்னு வந்துருங்க. நம்மளுக்கு உதிரி உதிரியாகவும் இது போலயே இருக்கணுங்க. அதே சமயத்தில் நல்லா கலர் மாறாமல் நல்லா வந்து சுவையும் மணமும் மாறாமல் இருக்கணுங்க. அப்போ தான் பீட்ரூட் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க, இது இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சது நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் சேர்த்ததும் நம்மளுக்கு எண்ணெய் காஞ்ச பின்னாடி தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்துருச்சுங்க. பச்சைக்கடலை பருப்பு வந்து இப்போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சைக்கடலை பருப்பு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சுக்கிற ஒரு பச்சை மிளகா, பெரிய சைஸ் பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அரை பெல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் பெரிய சைஸ் பீட்ரூட்டு ஒரே ஒரு பீட்ரூட்டு தாங்க துருவி இருக்கிறேன். அதுக்கேற்றாற் போல் வெங்காயம் சேர்த்துனா போதுங்க. நிறைய வெங்காயம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க இதுக்கு. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நம்மளுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ அந்த துருவி வச்சுக்கிற பீட்ரூட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலேயே வந்து வச்சுக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம பீட்ரூட் வந்து அதிக உப்பு சேர்த்தக்கூடாதுங்க. அதுலேயே ஒரு உப்பு சுவையும் இருக்குங்க, இனிப்பு சுவையும் இருக்குங்க. நம்மளுக்கு அந்த இனிப்பு உப்பு காரம் எல்லாம் சமமாக இருந்தால் தான் பீட்ரூட் பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது போல் நம்ம உப்பு எல்லாமே ஈவனாக எல்லா இடத்துலையும் படும்படி நம்ம கலந்து விட்டுட்டு இப்போது தீயை வந்து நல்லா தனிவாக வச்சு விட்டுட்டு தட்டு வச்சு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்த்தக்கூடாதுங்க. அந்த காயில் இருக்கிற தண்ணியிலே வந்து நம்ம மெலிசாக துருவி இருக்கிறனால வெந்து வந்துருங்க. தண்ணி சேர்த்துனோம்னா குழஞ்சி வந்துருங்க. நம்மளுக்கு சலசலன்னு ஒரு டேஸ்ட் இல்லாமல் போயிருங்குது. இன்னுமே கொஞ்சம் நம்மளுக்கு வேகணுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டு நம்ம அடுப்பு வந்து எவ்வளோ தனிவாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து தனிவாக வச்சிடணுங்க. நம்ம இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து தட்டு வச்சு மூடி வைக்கலாங்க. திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து கிடச்சிருக்குங்க. பாருங்க, நம்மளுக்கு அடி பிடிக்காமல் அந்த தண்ணி பதமெல்லாம் வற்றி நல்லா ஜூஸியாகவும் இருக்குங்க. அதே சமயத்தில் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாகவும் இருக்குங்க நம்மளுக்கு. இப்போது நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவல் தூவிட்டு இறக்கிலாங்க கலந்துட்டு. பாருங்கள், தேங்காய் துருவல் தூவிட்டு கலந்துட்டு நம்ம இறக்கிலாங்க. இது போல் சூப்பராக நம்ம கலர் மாறாமல் நல்லா சாஃப்டாக வெந்து பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக நம்மளுக்கு ஜூஸியாக நல்லா இருக்குங்க. சாதத்தோடு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கலந்து சாதத்தோடு கொடுத்து அனுப்பலாங்க குழந்தைகளுக்கு. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் இது கூட கொடுத்துருக்குறேங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.